அரவிநாயகம் செல்லும் பாகுவாலை செல்லும் அவர்களின் நிர்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமாறுகளை ஓரிரு நாட்களாக நாம் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முஸ்லிம்களின் பிரதான பங்களிப்பை குறித்து நாம் சற்று தகவல்களை அறிந்து வருகிறோம் இஸ்லாமிய பெரியோர்கள் வெறுமனே பள்ளிகளில் விவாதத்தை செய்வதற்கு மாத்திரம் உலகத்தில் வந்தவர்கள் அல்ல தன் சொந்த பந்தங்களை அரவணைத்து ரஜான் போன்ற நாட்களில் பிரியாணியை சமைத்து சாப்பிடுவதற்காக மாத்திரம் வந்தவர்கள் அல்ல இந்த இந்தியாவிலே முஸ்லிம்கள் அவர்கள் வாழுகிற பகுதிகளில் அவர்களுக்கும் அவர்களை சார்ந்து வாழக்கூடிய மக்களுக்கும் பிற மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பான சூழலை அமைத்து தர வேண்டும் என்பதனே மிகப்பெரும் ஒரு லட்சியத்தை அவர்கள் கொண்டவர்கள் இப்படித்தான் அருமை நாயகம் செல்லல்லாகும் அழைகிசல்ல அவர்கள் நம்மை எல்லாம் ஆளாக்கினார்கள் முஸ்லிம்களுக்கான போதனைகளை தனிப்பட்ட இபாதத்துகளை மக்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தும்படி சொல்வார்கள் என்னவோ சுதந்திர போராட்டத்திற்கான அறிவிப்புகள் வந்தபோது முஸ்லிம்கள் பிரதானமாக பங்களித்த காரணம் தன் உயிர் தனக்கு வேண்டியதில்லை என்பதற்காக அல்ல தன் பொருள்கள் தனக்கு வேண்டியதில்லை என்பதற்காக அல்ல பொருள் யாருக்குத்தான் வேண்டாம் என்று சொல்லுவோம் காசு பணங்களை நாம் வேண்டாம் என்று மறுப்போமா இல்ல நம்முடைய உயிர் நமக்கு பிரியம் இல்லாமல் தான் போகுமா அப்படியானால் நாம் அந்த நேரத்தில் வாழ்ந்த நாம் அந்த நேரத்தில் வாழ்ந்த சதவிகிதத்தை விட கூடுதலாக நாம் அந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த காரணம் நம்முடைய இஸ்லாம் சொல்லுகிறது மக்களே உங்களுடைய ரப்புக்கு மாத்திரம் நீங்கள் வழங்குங்கள் அடிமை அடிமையாக இருங்கள் அடிபணியுங்கள் என்று இஸ்லாம் சொல்லுகிறது குரானில் எத்தனை வசனங்கள் ரப்பக்கும் படைத்த ரப்புக்கு மட்டும் நீங்கள் அடிபணிய வேண்டும் படைத்த ரப்பை தவிர வேறு யாருக்கும் அடிபணிய கூடா கூடாது என்பதை சற்று முழக்கமாக குரல் எடுத்து குரான் சொன்னதும் முஸ்லிம்கள் சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள் உடல் உழைப்புகளால் பொருள் வழங்குவதால் இப்படி எல்லா வகையிலும் மூலான அபுல் கலாம் ஆசாதிலே தொடங்கி ரஃபீக் அகமது கித்வாயிலே தொடர்ந்து காகிதமில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் உட்பட பல்வேறு மக்கள் உடல் உழைப்புகளை உடல் உழைப்புகளை குறித்து அதற்கு ஒத்துழைக்கிறார்கள் இந்த சமயத்தில் அதாவது இந்தியாவிலே சுதந்திர போருக்கான பல்வேறு விதமான யுக்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற போது எங்கே எங்கே நம்முடைய பங்களிப்பினால் மாற்று மத சகோதரர்கள் நம்ம ஏதேனும் பொறாமைப்பட்டுவிடக் கூடாது அவர்கள் நம்மை விட்டு விலகிவிடக் கூடாது என்பதிலும் கவனமாக இருந்தார் நாம் இங்கே இதேதான் கவனத்தில் வர வேண்டும் முஸ்லிம்கள் ஒருபோதும் இந்துக்களை அரவணைத்து செல்வதிலே சற்றும் குறைந்தவர்கள் அல்ல எல்லா காலத்திலும் பெருமாலு மதீனாவிலே யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அரவணைத்து வாழ்ந்தார்கள் முஸ்லிம்கள் அதை அடுத்து வாழ்ந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் கலிபாக்களாக திகழ்ந்த அதை அடுத்து வந்த பல்வேறு மன்னர்கள் அரசர்கள் ஏன் இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்கள் உட்பட எல்லோருமே தங்களது காலத்தில் தங்களது பகுதியில் வாழ்ந்த இந்து சகோதரர்களை அரவணைத்து வாழ்ந்தார்கள் அவர்களுக்கான ஒற்றுமை அவர்கள் குலைத்து விடாமல் பாதுகாத்துக் கொண்டார்கள் அபுல் கலாம் ஆசாத் முகமது இஸ்மாயில் போன்ற காயிதே உள்ள முகமது இஸ்மாயில் போன்ற பெரியவர்கள் எல்லாம் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை நிலைநாட்டுவதிலேயும் பெரும் பங்காற்றினார்கள் காரணம் இவர்களின் பங்களிப்புகள் அவர்களை தூரமாக்கிவிடக் கூடாது ஆகையினால் தான் கொஞ்சம் கவனத்தில் வையுங்கள் ஆகையினால் தான் இந்த போராட்டத்திலே அவர்கள் தங்களை முன்னிறுத்தாமல் மகாத்மா காந்தியை முன்னிறுத்து போரிட்டார்கள் இவர்களின் உடல் உழைப்புகளும் பொருள் பங்களிப்புகளும் இவர்கள்தான் தலைமைத்துவமாக ஆக்கியிருக்க வேண்டும் இஸ்மாயில் சாஹிபை தலைவராக ஆக்கியோ அல்லது அபுல் கலாம் ஆசாதை தலைவராக ஆக்கியோ அல்லது முகமது அலி ஜின்னாவை தலைவராக ஆக்கியோ தான் இந்த சுதந்திர போராட்டம் தொடங்கியிருக்க வேண்டும் ஆனால் வரலாற்றின் எந்த பக்கங்களிலும் பாருங்கள் அவர்கள் பின்னால் நின்று உதவினார்கள் என்றுதான் வரும் முன்னால் யாரை போடப்பட்டிருக்கும் மகாத்மா காந்தியை போடப்பட்டிருக்கும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை ஏ ஏன் முஸ்லிம்கள் அங்கெல்லாம் தங்களை முன்னால் நிறுத்தி விளம்பரம் செய்ய விரும்பவில்லை எல்லா இடங்களிலே அப்போ உடன் உழைப்பை தந்தவர்கள் முகமது அலி அண்ட் ஷவுகத் அலி என்று இரண்டு பிரதர் இவர்களும் மற்றும் அபுல் கலாம் ஆசாத் அவர்களும் சேர்ந்து அந்த துவக்கிய அந்த ஹிலாபத்து இயக்கம் இருக்கு பாருங்க அதற்காக வேண்டிய காய்தே மில்லத்து தமிழகத்திலே பெரும் ஆதரவை திரட்டினார் அந்த நேரத்தில் அவர் ஆங்கிலே ஆங்கிலேயன் ஸ்கூலில் படித்து காலேஜில் படித்து கொண்டிருந்தார் காய்தே மில்லத் முகமது இஸ்மாயில் சாஹிப் பிஏ படித்து கொண்டிருந்தார் மகாத்மா காந்தி சொன்னார் நாம் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்காக அவர்களின் கல்வி ஸ்தாபனங்களில் படிப்பதை துறக்க வேண்டும் விட வேண்டும் என்று சொன்னார் பிஏ படித்தவர்கள் இடையிலேயே நிறுத்தினார்கள் அப்படித்தான் எதிர்ப்பை காட்டினார்கள் வந்து உடல் உழைப்பு என்கிற ஒரு வரிசையில் கருத்தில் இரண்டு அப்படியே சொல்லிக்கிட்டு போறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல ஜூலை இரண்டாம் தேதி சிங்கப்பூரில ஆசாத் ஹிந்து சர்கார் அப்படின்னு ஒரு சிறிய ஒரு தொடங்கினார் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எதற்காக ஒரு ஒரு நிறுவனத்தை நாம தொடங்கி அதற்கு கீழே ஆட்களை திரட்டினால் போரிடுவதற்கு வசதியாக இருக்கும் என்று யோசித்து ஆசாத் ஹிந்து சர்க்கார் என்கிற ஒரு ஒரு நிறுவனத்தை ஒரு ராணுவ அமைப்பை தொடங்கி அதற்காக நிதிகள் வேண்டுமா இல்லையா ஒரு ஒரு நிறுவனம் ஒரு இயக்கம் தொடங்கப்பட்டால் அந்த இயக்கத்திற்கான முக்கிய தூணாக இருப்பது நிதிநிலை அந்த நிதி நிலையை அவர்கள் திரட்டுவதிலே ஒன்று சேர்ப்பதிலே அரும்பாடு பெரும்பாடு பட்டார் நேதாஜி பல்வேறு நாடுகளுக்கு சென்றார் சிங்கப்பூர் மலேசியா பர்மா போன்ற நாடுகள் அப்படி பர்மாவிலே சென்றவர்கள் மக்கள் மத்தியில் உரையாற்றுகிற போது உரையாற்றுகிற போது அங்கிருந்து முஸ்லிம்களும் பிற மக்களும் இப்படி உதவி செய்ய முன் வந்தார்கள் நாம் நம்முடைய வருமானத்திலே பத்து சதவிகிதத்தை நாட்டின் வழங்கிவிடுவோம் இந்த ராணுவ இயக்கம் இந்து ஆசாத் இந்து சர்க்கார் என்கிற இந்த நிறுவனத்தினுடைய ஒரு வளர்ச்சிக்கு நாம் உதவும் என்று அவர்கள் பேசி முடிவெடுத்த போது இதை கேட்ட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் கொஞ்சம் கோபப்பட்டு நாட்டின் சுதந்திரத்திற்காக நான் கேட்கிற போது நீங்கள் கிள்ளி தருகிறீர்களே அங்கித் தர வேண்டும் இப்படி பத்து சதவிகிதம் அஞ்சு சதவிகிதம் எல்லாம் எப்படி நம்முடைய நிதிநிலையை நிமிர்த்த முடியும் ஆகவே இதைவிட கூடுதலாக உங்கள் உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லும் போது அங்கே ஒரு தொப்பி அணிந்த ஒரு முதியவர் எழுந்து வந்து ஒரு காசோலையை ஒரு பேப்பரை வழங்கினார் ஒரு பேப்பரை அந்த பேப்பரில் எழுதப்பட்ட வாசகங்களை பார்த்து இவர்கள் ஆனந்தத்தில் கண்ணீர் வடித்தார்கள் என்ன என்னுடைய நிறுவனம் ஒரு கோடி ரூபாய் ரன் ஆகக்கூடிய வியாபாரத்தலம் அதை அப்படியே நான் இந்த இயக்கத்திற்காக எழுதி தருகிறேன் என்றார் இப்படி ஒன்றல்ல இரண்டு அல்ல அந்த நேரத்தில் நேதாஜி அவர்கள் அந்த வல்லல் ஹபீப் அவர் பேர் ஹபீப் அவர்களுக்கு வைத்த பேர் என்ன தெரியுமா இந்தியாவின் சேவகர் என்கிற பெயரை அந்த நேரத்தில் வகையான பொருளாதார உதவிகளும் நம்முடைய தனவந்தர்கள் வணிகர்கள் அதற்கு வழங்கியிருக்கிறார்கள் மும்பையிலே மிகப்பெரிய காட்டன் மின் வைத்திருந்தார் அமர் சுபஹானி என்பவர் அந்த காட்டன் மின்னுடைய வருமானத்திலே பெரும்பகுதியை செக்காக எழுதி காந்தியடிகள் இடத்தில் கொடுக்கிற போது நீங்கள் கோடிக்கணக்காக தர வேண்டாம் அந்த நேரத்துல அவர் அத்தனையும் தந்துவிட்டால் அவருக்கான எதிர்கால வாழ்க்கை சூன்யமாகுமா இல்லையா அதை யோசித்து சொல்கிறார் நீங்கள் சில லட்சங்கள் கொடுத்தால் போதும் அந்த செக்கை திருப்பி அனுப்புகிறார் ஒரு கோடி ரூபாய் எழுதப்பட்ட அந்த செக்கை திருப்பப்பட்டு மறுபடியும் லட்சங்களாக எழுதி இந்த சுதந்திர போராட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக வேண்டி தரப்படுகிறது பிறகு ஒரு நேரம் வந்தது ஆங்கிலேயர்களின் ஆடைகளை எல்லாம் பகிஷ்கரிப்பு செய்து அதை எல்லாம் எடுத்து அதை எரிக்க வேண்டும் எரியூட்ட வேண்டும் அதற்கு உங்கள் பஞ்சாலை பயன்படுமா என்று கேட்டார் உங்களுடைய காட்டங்கு அவர் சொன்னார் உமர் சுமாரி என்னுடைய பஞ்சாலை இதற்கு பாத்தியம் செய்திருக்க வேண்டும் இல்ல இல்ல எங்க பஞ்சாலை எல்லாம் நீங்க எரிக்க வேண்டாம் அது அப்படி ஆகும் இப்படி ஆகும் என்னுடைய காட்டன் மீன் பாதிக்கும் எதுவுமே சொல்லல இந்த ஆடைகளை ஆங்கிலேயர்களை எதிர்த்து நான் செய்யக்கூடிய இந்த காரியம் என்னுடைய மில்லில் நடப்பது எனக்கான பெரிய பாக்கியம் என்று சொன்னார் காந்தியர்கள் தன்னுடைய சத்திய சோதனை என்கிற புத்தகத்திலே அவர் அந்த போராட்டத்தின் வரலாற்றை சொன்னார் எனக்கு பெரும் உதவியாக உத்தாசியாக விடுதலை போரில் இருந்தவர்கள் ஆதம் ஜவேரி சகோதரர்கள் என்று சொன்னார் கிட்டத்தட்ட அவர்கள் நூத்தி ஐம்பது கோடிக்கான அந்த வருமானத்தை அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய நிதிக்காக திறக்கிறார்கள் இப்படி ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே கொண்டே போகணும் ஆக சுதந்திர போராட்டத்தில் உடல் உழைப்புகளாலும் முஸ்லிம்கள் பெரும் பங்காற்றிருக்கிறார்கள் பொருளாதார உதவி ஒத்தாசைகளாலும் ஆச்சரியமானால் உண்மை இஸ்லாமிய தாய்மார்கள் பெண்களும் கூட இந்த சுதந்திர போராட்டத்திற்கான பங்கிலே மிகப்பெரிய ஒரு பங்காற்றிருக்கிறார்கள் நாம பொதுவாக தெரிந்த ஒரு நிகழ்வு தான் தேசிய கொடியை தேசிய கொடியை வடிவமைத்தவர் சுரையா தியாப்ஜி என்பது நாம் எல்லோருமே பொதுவாக தெரிந்த ஒன்று அதை தாண்டி என்பவர்கள் இருபதிலே பைதாபாதிலே பிறந்தவர்கள் போராட்டத்தை தீவிரமாக எதிர்த்து செய்தார்கள் அந்த நேரத்திலே ஆங்கிலேய தளபதியாக போரிட்டு வந்த சார் ஹென்ரி ரால் லாரன்ஸ் என்பவரை இவர்கள் தனிய நபராக நின்று வீழ்த்தினார்கள் வேகம் ஹசரத் மகள் என்பவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதிலே ஆப்கானிஸ்தானில் நேபாளத்தில் உண்டான காத்மாண்டு என்கிற நகரத்தில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள் அங்கே அவர்கள் ஜாமிய மசிதிலே அவர்கள் அவர்களுடைய நினைவார்த்தமாக லக்னோவிலே ஒரு பூங்காவிற்கு ஹசரத்து ஹசரத் மகள் பூங்கா என்பதாகவே அங்கே ஒரு பூங்கா இருக்கிறது இப்படி நிறைய ஒவ்வொன்றாக நான் பார்க்கிறேன் அபுல் கலாம் ஆசாத் ரஹ்மல்லாவுடைய மனைவி ஜுலேகா தீவி அவர்களும் கூட இந்த போராட்டத்திலே பங்காற்றியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் வரலாற்று பணிகள் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய புத்தகத்தில் பார்த்து வந்து சொல்லவில்லை பொதுவான புத்தகத்தில் கிடைத்த செய்தி கூகுளிலே விக்கிபீடியாவிலே வந்து ஒரு பொதுவான செய்தி தான் முஸ்லிம்களாக மட்டும் எழுதப்பட்டதல்ல எதற்காக நாம் சொல்கிறோம் இந்த போராட்டத்தில் நாம் மிகப்பெரிய பங்காற்றி இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இரண்டு காரணம் தான் ஒன்று நம்முடைய நாட்டின் பாதுகாப்பில் நமக்கான பங்கு இரண்டு இஸ்லாம் சொல்லுகிற அந்த சுதந்திர சிந்தனை அபுல்லா நல்லாஹூட்டாய் நம்முடைய பங்குகளை நம்முடைய மருத்துவரை நாட்டினுடைய அருண் பணிகளுக்கு நாம் செலவழிப்பதற்கு அல்லாத தொகுப்பிட்டு செய்வானாக ஆமீனா அசலாம் வரமத்து